ஐயா சின்ன பந்தயம் முப்பத்தொரு வண்டி பதினாறு பதினஞ்சு முதல் பதினாறு வண்டி தூக்கி வைப்பதற்காக உயர் திரு ஏ பழனியப்பன் தலைவர் மாவட்ட நெசவாளர் அணி நீர்ப்பாசன இயக்க இயக்குநர் சித்தரவாளர்கள் எங்கே முன்பாக அழைக்கப்படுகிறார்கள். அப்புறம் போன பார்த்து வாங்கிக்கிறங்க. மொத்தம் பதினாறு ரெண்டு இருசக்கர தயவு செய்து மாடு கூட்டின அப்புறம் போகணும். எங்கதான் போறீங்கன்னு தெரியல. கிளம்பி வண்டியை நிப்பாட்டுங்க. பின்னாடி பாருங்க, பேரு வந்துகிட்டே தான் இருக்காங்க. நிப்பாட்டுங்க தயவு செய்து. அடே மாடு கூட்ட வர வண்டி வரல, பின்னாடி அப்படியே வண்டி அப்படியே நிப்பாட்டானே. தெற்கு திசையிலிருந்து ஒரு அனைத்து வாகனங்களும் நிறுத்தபடி கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அடே பதினாறு பூட்டியாச்சு. பக்கம் போன சீட்டு வாங்கிக்கிறீங்க.
medical இறக்கி விடுவான்.
நல்ல மாட்டிற்கான கொடிய சீட்டு தூக்கி வைப்பதற்காக இரண்டாவது பரிசளித்த எம் பி எம் உஸ்மான் அலி அவர்களையும்.
முதலாவதாக தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி மணற்காலை மணவாள நினைவாக நிகாசி. தற்போது முதலாவதாக மணமேல்குடி மணற்கோடு முத்துமாரியம்மன் ஒளிப்பான உறவுகள் மஞ்சக்குடி ஆர் கிருஷ்ணவேணி மாதவன் வீட்டு செவலி. தற்பொழுது இரண்டாவதாக கோட்டை மகன், மூன்றாவதாக காடத்தி வயல் தமிழ் நாச்சியார், நான்காவதாக தேனி மாவட்டம் கூடலூர் பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா. மொத்தம் பதினாறு வண்டிகள். யார் போகட்டும், வீடியோ கொஞ்சம் அட்வான்ஸா வாங்க. சார் லேசா போகட்டும், வீடியோ எடுக்க விடுங்க. நீங்க கொஞ்சம் வந்துருங்க. போட்டுமே காரு. தேனி மாவட்டம் கூடலூர் பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா. ஓட்டி வருகின்ற சாரதி மூக்கப்பன் அன்பு. இரண்டாவதாக கோட்டை மகாலிங்க மூர்த்தி துணை ஓரியூர் எஸ் எஸ் நிதி அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி பணக்காலை மணபாளன் நினைவாக நிகாசினி. தற்பொழுது நான்காவதாக மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் திருத்தான உறவுகள் மஞ்சக்குடி ஆர் கிருஷ்ணவேணி மாதவன். நான்காவதாக ஏம்பகோ தற்பொழுது ஐந்தாவதாக Embakottai Dharma Muneeswarar E S K Subi travels முப்பத்தி நான்கு ரேக்குலா நண்பர்கள். மதமாடு தேனி மாவட்டம் கூடலூர் சகுந்தலா நினைவாக பி எஸ் முருகன் வனராஜா. மொத்தம் முப்பத்தி ஒரு வண்டி, பதினாறு, அடுத்து பதினஞ்சு, முப்பத்தோரு வண்டி ரெண்டா பிரிச்சிருக்கிறோம். முதலாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் சகுந்தலா நினைவாக பி எஸ் முருகன் வனராஜா. இரண்டாவதாக ஓரியூர் கோட்டை மகாலிங்க மூர்த்தி துணை எஸ் எஸ் நிதி கார்போட்டம். மூன்றாவதாக தேனி மாவட்டம் வேண்டிப்பட்டி ஆர் கிருஷ்ணவேணி மாதவன் மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் உருத்தான உறவுகள். தற்பொழுது ஐந்தாவதாக பொய்யாத நல்லூர் ஹபீப் முகமது முத்துக்குடா ஈஸ்வரன்.
சரியா ஃப்ராடுங்க அவன். ஓட்டுனே ஓட்டுனே.
கூடலூர் சகுந்தலா நினைவாக மனராஜா பி எஸ் முருகன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கோட்டை மகாலிங்கமூர்த்தி எஸ் எஸ் நிதி அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக தேனி மாவட்டம் மனோபாரன் நினைவாக நிகாசினி. தற்பொழுது நான்காவதாக S P Pattanam S M M Ravi S R M S M Salam. ஐந்தாவதாக திருப்பண வாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர் அரசநகரி பட்டினம். முதமாடு தேனி மாவட்டம் கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா பி எஸ் முருகன் அவர்களுடைய மாடு. தற்பொழுது இரண்டாவதாக கோட்டை மகாலிங்க மூர்த்தி துணை ஓரியூர் எஸ் எஸ் நிதி. மூன்றாவதாக தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி மணக்காலை மணவாள நினைவாக நிகாசினி. நான்காவதாக S P Pattanam S M M Rafi S R N Co S P M Salam. தற்பொழுது ஐந்தாவதாக அரசநகரி பட்டினம் K S K Sadiq Basha Thiruppunavasal Subbaiah Konar நினைவாக சரவணா டிரேடர்.
லைட்டாக மடி, லைட்டாக மடி போ.
ஆறாவதாக சாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார். மொத்தம் முப்பத்தோரு வண்டி ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. எல்லாரும் நின்னுக்கிறீங்க, யாரும் போயிடாதீங்க. ஏழாவதாக வடசூர் முத்துமாரியம்மன் துணை துருத்தான உறவுகள் மஞ்சக்குடி ஆர் கிருஷ்ணவேணி மாதவன். எட்டாவதாக முத்துக்கடா ஈத்தமரத்து காளியம்மன் துணை முப்பத்தி நான்கு ரேக்கலா நண்பர்கள் பட்டாங்காடு துளசிராமன் பிரதர்.
மதமாடு தேனி மாவட்டம் கூடலூர் கார்போது சகுந்தலா நினைவாக பி எஸ் முருகன் வனராஜா. இரண்டாவதாக கோட்டை மகாலிங்க மூர்த்தி துணை ஓரியூர் எஸ் எஸ் நிதி அவர்களுடைய Arasanagiripattinam K L K Sadiq Basha. ஐந்தாவதாக S P Pattanam S M M Ravi கெசாரன் go S P M Salam அவர்களுடைய மாடு. மொத்தம் முப்பத்தி சுற்று பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்னுக்கிறீங்க. ஓரியூரா தேனி மாவட்டம் கூடலூரா? இதுல தப்பிருங்க. பச்சை கொடி வர போய் வரிசை கட்டிக்கப்பா. மூக்கப்பண்ணே முத்துராமண்ணே பச்சை கொடி வர போய் கவனம், எல்லாரும் வரிசை கட்டி போங்க. திருப்புனவாசல் நான்காவதாக எண்டிப்பட்டி, ஐந்தாவதாக எஸ்பி பட்டணம்.
தெரிந்தாம மெதுவா மெதுவா போடா. ஓடி ஓடி
நான்காவதாக தேனி மாவட்டம் பணக்காலை மணபாலன் நினைவாக நிகாசினி ஓட்டி வருகின்ற சாரதி நவீன். முதமாடு தேனி மாவட்டம் கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா பி எஸ் முருகன். இரண்டாவதாக அரசநகரிப்பட்டினம் கே எல் கே சாதிக் பாட்சா திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா. கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு மாடு பக்கத்தில் ஒரு கார் போட்டு கார் போட்டு.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
முதலாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா பி எஸ் முருகன். இரண்டாவதாக அரசநகரிப்பட்டினம் கே எல் கே சாதிக் பாட்சா திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர் முப்பத்தி நான்கு ரேக்கலா நண்பர்கள். மூன்றாவதாக தற்பொழுது கோட்டை மகாலிங்க மூர்த்தி துணை ஓரியூர் எஸ் எஸ் லிபி. நான்காவதாக தேனி மாவட்டம் என்டி பட்டி பணக்காலை மணபாலன் நினைவாக நிகாசினி. போட்டுங்கார் மூக்கையனாம் ஆவடுகுறிச்சி கௌதமா அன்புவா பள்ளத்தூர் நேசமினி அரியா.
பதினாறு மாட்டுல ரெண்டு மாடு தனியா. முருகன் வனராஜா ஓட்டி வருகின்ற சாரதி முக்கப்பன் அன்பு. இரண்டாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக Saravana traders Arasanagiripattinam K L K Sadiq Basha. முப்பத்தி நான்கு ரேக்கலா நண்பர்கள். முதலாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் சகுந்தலா நினைவாக வரவேற்று. மூன்றாவதாக கோட்டை மகாலிங்க மூர்த்தி துணை ஓரியூர் எஸ் எஸ் நிதி. பஸ் கவனம், ஓரமா நிப்பாட்டிக்கிறங்க, மாடு வருது.
ஆமாம் மாமா ரொம்ப அப்படி போ, அப்படி போ.
நல்ல ஓரம் கட்டுனே.
போடா போடா.
மாட்டை மாத்தி விடு அன்பனு, மாட்டை மாத்தி விடு, மாட்டை மாத்தி விடு, மாட்டை மாத்தி விடு. போய்கிட்டே இரு, போகட்டும். மத மாடு தனியா போயிருக்கிறேன். தேனி மாவட்டம் கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா
விடு விடு மாமா விடு மாமா விடு.
சகுந்தலா நினைவாக வனராஜா பி எஸ் முருகன் மூக்கப்பன் அன்பு ஓற்ற மாடு முத மாடு தனியா. தற்பொழுது இரண்டாவதாக Arasanagiripattinam K L K Sadiq Basha Thirupunavasal Subbaiah Konar நினைவாக சரவணா டிவைடர். முப்பத்தி நான்கு ரேக்கலா நண்பர்கள். மூன்றாவதாக கோட்டை மகாலிங்க மூர்த்தி துணை. ஏய் புனாமாடு பக்கத்துல விடாத முத்துராமனே, அவனை போக சொல்லிடுவோம். அறிவிக்காம அறிவு கிட்டான பக்கத்துல வந்து மரியாதை இருக்கா சொல்லிவிட்டேன். முத மாடு தனியா போயிருச்சுனே கார் போட்டு. தேனி மாவட்டம் கூடலூர் சகுந்தலா நினைவாக பி எஸ் முருகன் வனராஜா. தற்பொழுது இரண்டாவதாக Arasanagiripattinam K L K Sadiq Basha Thirupunavasal Subbaiah Konar நினைவாக சரவணா டிரைடர். முப்பத்தி நான்கு ரேக்கலா நண்பர்கள்.
விடு
தற்பொழுது மூன்றாவதாக கோட்டை மகாலிங்க மூர்த்தி துணை ஓரியூர் பணக்காலை.
விடு ரெண்டாம் விடு ரெண்டாம் விடு.
மதமாடு போய் அவுட்டாச்சு. பெரிய மாட்டுல இரண்டாவது பரிசு எடுத்த அதே மாடுதான் இப்ப இதுல முத மாடு, அதே சாரதி. தேனி மாவட்டம் கூடலூர் சகுந்தலா.
டேய் டேய் ஓட்டுறா.
கவனம் பார்த்து வாரம் ஒண்ணு சொன்னா ஒண்ணு கரெக்டா வந்துகிட்டு இருக்கு. காரையாவே கவனம்.
ஏ உள்ள.
மாடு இழுக்க ஆரம்பிச்சு.